மேல்மருவத்தூரில் ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கம் சார்பில் தமிழர் திருநாள் பொங்கல் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பரிசளிப்பு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கம் சார்பில் பங்காரு அடிகளார் அவர்களின் எண்பத்தி நான்காம் ஆண்டு அவதார திருநாளை முன்னிட்டு மதுரை மாவட்ட ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கம் சார்பில் ஆன்மீக தொண்டு இயக்கத்தின் தலைவர் கோ அன்பழகன் அவர்கள் தலைமையில் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாள் பொங்கல் விழா நடைபெற்றது. மேல்மருவத்தூர் சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஓட்டப்பந்தயம், தொடர் ஓட்டம், கபடி, கைப்பந்து, குண்டு எறிதல், கபடி, கிரிக்கெட் என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்க தலைவர் கோ அன்பழகன் மற்றும் மேல்மருவத்தூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அகத்தியன் ஆகியோர் பரிசுகளை வழங்கினார்.
Hello hello.
ஓடு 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 ஓடு.
அல்ல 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 ஓகே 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 ஓகே.
அதெல்லாம் வேணாம், அப்படியே இருக்கட்டும். அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. இந்த பிரைஸ் படிங்க.
அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார். ஓகே.
சந்திராந்தகம் இரண்டாம் பரிசு.